ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொளியில் சிரிப்பு கதைகள் என்ற புத்தகத்திலிருந்து செவிட்டு மாப்பிள்ளை என்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்ப்போமா? மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு செவிட்டு மாப்பிள்ளைக்கு தகவல் வந்துச்சு. வீட்டில் இருக்கிறவங்க மாமனாரை போய் பார்த்துட்டு வரும்படி சொன்னாங்க. ஆனால் கல்யாணத்தப்போ இவன் செவிடுங்கிறத மறைச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் அதை காட்டிக்காம போய் நாலு வார்த்தை பேசிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. போய் சேர்ந்ததும் மாமனார்ட்ட உன்னைய கூட்டிட்டு போவாங்க. அவரை பார்த்ததும் இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு கேளு. அவர் கொஞ்சம் தேவலைன்னு சொல்லுவார். சந்தோஷம்னு சொல்லிட்டு என்ன சாப்பிட்றீங்கன்னு கேளு. அவர் ஏதாவது ஒரு பத்திய சாப்பாட்டை சொல்லுவார். நல்ல ஆகாரம் தான், அதையே சாப்பிடுங்கன்னு சொல்லிடு. வைத்தியம் யார்கிட்ட பார்க்குறீங்க அப்படின்னு கேளு. யாராவது ஒரு வைத்தியர் பேரை சொல்லுவாங்க. நல்ல வைத்தியர் தான், அவரையே பாருங்க அப்படின்னு நாலு வார்த்தை பேசிட்டு டக்குன்னு திரும்பி வந்துருன்னு வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. மாமனார் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவருக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. இப்போ உடம்புக்கு எப்படி இருக்குது, வர வர ரொம்ப மோசமாயிட்டு வருதுன்னு மாமனார் சொன்னார். ரொம்ப சந்தோஷம். என்ன ஆகாரம் சாப்பிட்றீங்கன்னு மாப்பிள்ளை கேட்டார். ஆகாரமா ஒன்றுமே இறங்கலை அப்படின்னு மாமனார் சொன்னார். அப்படியா, பத்தியமான ஆகாரம்தான், அதையே சாப்பிடலாம். வைத்தியம் யார் பார்க்குறதுன்னு கேட்டார் மாப்பிள்ளை. இனிமே வைத்தியம் வேறையா, யமன்தான் வைத்தியன் அப்படின்னு சொன்னார் மாமனார். நல்ல வைத்தியந்தான், கைராசிக்காரன், அவனை வச்சே பாருங்கன்னு சொல்லிட்டு தன் கடமையை ரொம்ப கரெக்டாக செஞ்சுட்டோன்னு மாப்பிள்ளை தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சானாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.